ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி the laws of the spirit world புக்லேருந்து part 2 பார்க்கலாம். போன முறை விஸ்பி அண்ட் ரத்து அவங்க அம்மா கிட்ட ஆட்டோ ரைட்டிங் மூலமாக இந்த ஆன்ம உலகத்தை பற்றியும் மற்ற விஷயங்கள் பற்றியும் சொல்லிகிட்ருக்காங்க. இன்றைக்கி ஆன்ம உலகம்னா என்ன, அதில் எத்தனை படிநிலைகள் இருக்குது அப்படின்னு அவங்க நமக்கு ரொம்ப அழகாக சொல்ல போகிறாங்க. வாங்க கேட்போம். நம்மளோட மரணம் என்பது ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடெண்ட்டாகவோ இல்லை வேறு ஏதோ காரணங்களால் திடீர்னு நடக்குது அப்படிங்கும்போது நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வரக்கூடிய அந்த உயர்நிலை ஆத்மாக்கள் வருவது கொஞ்சம் தாமதமாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நீங்கள் ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு அந்த இறந்து போகிறாங்கல்ல, அவங்க முன்பே தெரிஞ்சு இறப்பதனால அவங்களுக்கான உறவினர்களோ இல்லை நண்பர்களோ அந்த ஆத்ம உலகத்துலேருந்து வருவது உடனடியாக நடக்கும். ஆனால் இதுவே ஒரு பாவம் செய்தவங்க, ஒரு கீழ்நிலை ஆத்மாக்கள் இறந்து போகும்போது அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கு அந்த கீழ் உலகத்தில் உள்ள அந்த ஆத்மாக்கள் தான் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஆத்ம உலகத்தில் மொத்தம் எத்தனை படிநிலைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் மொத்தம் 7 ரிலீம்ஸ் இருக்குது, அதாவது 7 படிநிலைகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு படிநிலையிலேருந்து 1லேருந்து 0 வரைக்க உள்ளுக்குள்ளே இன்னும் படிநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மொத்தமாக பார்க்கும்போது 7 படிநிலைகள் இருக்குது. ஸோ இப்போது அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் படிநிலை அப்படிங்கிறது இங்கே 1லேருந்து ஆரம்பிக்குது, 1 2 3. ஆனால் இது கீழ் உலகத்துலேருந்து ஆரம்பிக்குது, அதாவது கீழ்நிலை ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய உலகமாக அந்த 1வது இருக்குது. 7வது உயர்நிலை ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய உலகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ரிலீம் 1 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த உலகம் அப்படின்றது இங்கே கீழ்நிலை ஆத்மாக்கள் தான் இந்த உலகத்தில் இருப்பாங்க. அதாவது அதிகமான பாவம் செய்தவங்க, இந்த உலகத்திலேயே வாழ்வதற்கு தகுதி இல்லை அப்படின்னு நம்ம சில பேரை நினப்போம்ல, ஏன் இவெல்லாம் இருக்கிறான் அப்படின்னு. அந்த மாதிரி அதிகமான பாவம் செய்தவங்க இருக்கக்கூடிய இடம்தான் அந்த முதல் நிலை ரிலீம் 1 அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிலீம் 1ல் எப்படி இருக்கும்னா, இது ஆல்மோஸ்ட் ஏர்த்துக்கு பக்கத்தில் தான், பூமிக்கு பக்கத்தில் தான் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஹாரிபிளான பிளேஸ் தான். இது பாறைகளாலும் குகைகள் போன்ற ஒரு இருட்டான பகுதி. இதில் துளி வெளிச்சம் கூட இருக்காது. வாழ்வதற்கான தகுதியற்ற இடமாக இந்த முதல் நிலை இருக்கும். ஏன்னா இங்கே தான் அதிகமான பாவம் செய்தவங்க இருப்பாங்க. இங்கே இருக்கவங்களோட உருவ அமைப்பு, அதாவது அந்த ஆத்மாக்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, ஒரு பாதி மனித உருவாகவும் மீதி பாதி ஒரு டிஸ்ஃபிகர்டுன்னு சொல்கிற மாதிரி ஒரு ஊனமுற்றவங்களாகவும் கோர உருவமாகவும் ஒரு அமைப்பு இருக்கும். அவங்கள பார்க்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி பயமாகவும் இருக்கும். அங்கே ஒரு சின்ன ஸ்பார்க் ஆஃப் the light கூட நீங்கள் அங்கே பார்க்கவே முடியாது. அத்தனை இருட்டாகவும் ஒரு மோசமான சூழ்நிலையும் காது கொடுத்து கேட்கவே முடியாத சப்தங்களாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 1ங்கிறது இது தாங்க. அடுத்து படிநிலை ரெண்டாவது ரிலிம் 2. ரிலிம் 2வும் அதே மாதிரி உங்களுக்கு மோசமானதாக தான் இருக்கும். டார்க்காக அடர்ந்த இருட்டோட தான் இருக்கும். இங்கேயும் இருக்கிறவங்களோட அதே பாடி வந்து ரொம்ப ஹெவியாக தான் இருக்கும். ரிலிம் 1 அண்ட் 2ல் இருக்கவங்களோட பாடி வந்து ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கும், இருட்டாக தான் இருக்கும். அங்கேயும் அந்த ஊர்வனை அங்கே இருக்கக்கூடிய மக்களோட மனோநிலையும் மோசமாகத்தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் அந்த மாதிரி. ஸோ அந்த உலகமும் அதே போல தான் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தரை வெறுத்துக்கிறது, தவறாக பேசிக்கிறது, எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருப்பாங்க அங்கே இருக்கவங்க. அங்கேயும் எந்த ஒரு வெளிச்சமோ எந்த ஒரு நல்ல சப்தமோ வாழக்கூடிய எந்த ஒரு விஷயமோ அங்கேயும் கிடையாது. அடுத்து ரெலிம் 3. ரெலிம் 3ங்கிறது வந்து கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அங்கேயும் எந்த ஒரு வெளிச்சமும் இருக்காது. ஆனால் இங்கே இருக்க ஆத்மாக்களோட உடம்பு வந்து கொஞ்சம் லைட்டராக இருக்கும். மற்ற 2 நிலையை விட இங்கே பரவாயில்லை. இங்கே இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஹெவியாக ஃபாகியாக அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹியூமன் மாதிரி தான் அவங்களோட அந்த ஆத்மாக்களோட உடம்பு இருந்தாலும் ரொம்ப வயசானவங்களாகவும் அந்த உருவம் வந்து ஒரு பர்ஃபெக்டாகவே இருக்காது அப்படின்றாங்க. ஆனால் 1 2 போல் ரொம்ப கோரமாக இருக்கும் அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை. ஏன்னா படத்தில் வர மாதிரிலாம் நினைக்காதீங்க. இது ஆன்ம உலகம், உண்மையான உலகம் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு கொஞ்சம் யோசிங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஆன்ம உலகம் 4லேருந்து யாராவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு கீழே ஆன்ம உலகம் 3க்கு வராங்க, இந்த ரெலிம் 3க்கு வராங்க அப்படின்னா, அந்த புதுசாக வர ஆன்மாக்களை ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள் ஒரு அடிமை போலவும் தன்னோட தவறான வேலையை செய்வதற்காகவும் அவங்கள உபயோகப்படுத்திக்குவாங்க. அடுத்து ரெலிம் 4. இந்த ரெலிம் 4 அப்படிங்கிறது வந்து இதுவும் கொஞ்சம் வந்து பூமி போல தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இங்கே இரவு பகல் அப்படின்னு அந்த 2 விஷயமும் உண்டு. இங்கே இருக்கக்கூடிய அந்த சோல்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா அவங்களோட லைஃப் ஜேர்னி இங்கே தான் கொஞ்சம் ஆரம்பமாகும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நல்ல ஆத்மாக்களாக இருப்பாங்க, புண்ணியம் பண்ண ஆத்மாக்கள் இங்கே தான் வசிக்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் அவங்களுக்கு ஆரம்பம். அவங்களோட அந்த ரெலிம் 4லேருந்து 5க்கு போகக்கூடிய சான்சஸ் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துட்ட உங்களுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணால் அடுத்த இன்னும் மேல்நிலையான 5வது நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெலிம் 5 இருக்குது. இதுதான் சொர்க்கத்தோட ஆரம்பிக்கக்கூடிய அந்த முதல் நிலை. இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், பூமி மாதிரியாக தான் இருக்கும். இதில் உங்களுக்கு நல்ல வெளிச்சமும் அந்த சூரிய ஒளி போன்ற நல்ல ஒரு பிரைட்னஸ் எல்லாமே இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய சோல், அதாவது ஆத்மாக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா உதவிகள் செய்துட்டு ரொம்ப நல்லா இருப்பாங்க. இங்கே யாருக்கும் எந்த டிஃபார்மிட்டிஸும் இருக்காது. அவங்களோட உடம்பு நல்லா இருக்கும், லைட்டராக இருக்கும்.
நல்லவங்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா இங்கே அஞ்சாவதுல இருக்கக்கூடியவங்க ரொம்ப நல்ல புண்ணியம் பண்ண ஆத்மாக்கள், அவங்க தான் இந்த சொர்க்கத்துக்கு வருவாங்க. இப்போ அடுத்து ரிலீம் 6 இருக்குது. இது அதை விட ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்றாங்க. சொர்க்கமே அழகாக இருக்கும், ஆனால் இது அதை விட அழகாக இருக்கும் அப்படின்றாங்க. மரம், செடி, பூ அந்த மாதிரி இந்த பூமியில் எப்படி இருக்குமோ அதே போல் இங்கேயும் ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும் அப்படின்னு. இந்த சோல்ஸ்லாம் இங்கே இருக்கிறவங்க வந்து எப்படின்னா ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக இருப்பாங்களாம். ஒரு மனுஷனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற அந்த பர்ஃபெக்டாக எங்கே ரொம்ப அழகாக இருப்பாங்க. இங்கே இருக்கிறவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஹெல்ப் பண்ணிக்கிட்டு ஒரு லவ்விங்கோட அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்க. மற்றவங்களுக்கும் கீழ்நிலை ஆத்மாக்களுக்கு உதவி வேணும்னாலும் இவங்க செய்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. இங்கே இருக்கவங்களோட அந்த சப்கான்ஷியஸ் மைண்டு கொஞ்சம் ஓப்பன் ஆகிட்டு ஒர்க்காக ஆரம்பிக்கக்கூடிய நிலை இந்த ரெலிம் 6ல் தான் ஆரம்பிக்கும். ஆனால் இதுலேருந்து ஏதாவது தப்பு பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் கீழே போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இருந்தாலும் உங்களோட அந்த சப்கான்ஷியஸ் வந்து அப்போ ஆரம்பிச்சிருக்கிறதுனால உங்களை எந்த தப்பும் அங்கே செய்ய விடாது. அது உங்களை கார்டியன் போல் பார்க்கும். அடுத்து ரெலிம் 7 இருக்குது. அந்த ரெலிம் 7 தான் இருக்கிறதுலே ஹையஸ்டான ஆன்ம உலகம். இங்கே தான் நல்ல உயர்நிலை ஆத்மாக்கள் இருப்பாங்க. இது இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி ஒரு அழகாக இருக்கும் அப்படின்றாங்க. உங்களால் இமேஜின் பண்ணி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் இங்கே இருக்கவங்க ரொம்ப பிரைட்டாகவும் ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ரொம்ப இளமையான தோற்றத்தோடையும் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் இங்கே தான் இருப்பாங்க. அவங்களோட அந்த லவ் அப்படிங்கிறது, அந்த கம்பேஷன், கருணை, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, அந்த உயர்நிலை அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹையராக நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த கடவுள் தன்மையோடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஆஃப்டர் அந்த ரிலீம் 7க்கு அப்புறம் இன்னும் வேறு ஏதாவது இருக்கா தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கவங்களுக்கு அவ்வளோவா இந்த ஆன்ம உலகத்தை பற்றி எந்த ஒரு புரிதலும் கிடையாது. அந்த ரிலீம் 7க்கு மேலே அவங்க மறுபடியும் பிறப்பெடுக்கிறது வந்து அவ்வளோவா இருக்காது. ஒரு ஆன்மீக பயணம் மாதிரி பூமிக்கு வந்துட்டு போவாங்க. இங்கே இருக்கிற இந்த 7ல் இருக்கக்கூடியவங்க இவங்க தான் அந்த மொத்த ஆன்ம உலகத்துக்கும் தலைவர் போலவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க ஆல்மோஸ்ட் பர்ஃபெக்டாகவும் ரொம்ப பியூரிஃபைடான சோலாகவும் இருப்பாங்க. அங்கே பூமியில் பிறப்பெடுக்கும் போது இவங்க ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டாலோ அவங்க திரும்ப ரிலீம் 6க்கு போகணும். ஆனால் மேக்ஸிமம் அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டு இந்த ரிலீம் 7ல் இருக்கவங்களுக்கு ஓப்பனாக இருக்கும். இந்த பூமிக்கு ஏன் வரோம், எதுக்காக வரோம் அப்படின்னு அவங்க நல்லா தெளிவாக தான் இருப்பாங்க. சரியா? இதுதான் ஆன்ம உலகின் இருக்கக்கூடிய மொத்தம் 7 படிநிலைகள். அடுத்து நம்ம ஏன் இந்த பூமிக்கு வரோம், இவ்வளோ அழகான ஆன்ம உலகத்தை விட்டுட்டு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும் தானே.
அதுக்கும் இந்த விஸ்பியன் ரத்து அப்படிங்கிறவங்க அழகான பதில் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த பூமி அப்படிங்கிறது நமக்கு ஒரு பள்ளிக்கூடம் போல், ஸ்கூல் போல். இங்கே வந்துட்டு படிப்பினை முடிச்சுட்டு திரும்ப ஆன்ம உலகத்துக்கு போகிறோம். அதுக்கான காரணம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்ம உலகில் நம்மளோட ஆன்ம முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மெதுவாக தான் இருக்கும். பல வருஷங்களுக்கு பல பிறவிகள் எடுக்கும் அப்படின்றாங்க. இதே நீங்கள் பூமிக்கு வரும்போது உங்களோட ஆன்ம முன்னேற்றம் அப்படிங்கிறது பல மடங்கு ஃபாஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப இதுவாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் எப்போவுமே பிறப்பெடுத்து பூமிக்கு வருவாங்க. ஆனால் இதில் இன்னொரு ஒரு ட்ரிக்கு உண்டு. என்னென்னா, இந்த ஆன்ம உலகத்தில் இருக்கும்போது எவ்வளோ சுகமாகவும் சந்தோஷமாக நிம்மதியாகவும் இருக்கலாமோ, அங்கேருந்து பூமிக்கு வந்த பிறகு நீங்கள் உங்களோட ஆன்ம உலகத்தை பற்றியும் ஏன் இங்கே வந்தீங்க அப்படின்றத பற்றியும் உங்களுக்கு அவ்வளோவா நினைவே இருக்காது. இதுதான் கடவுளோட படைப்பின் ரகசியம் இங்கே. ஏன்னா நீங்கள் வந்த பிறகு அந்த ஆன்ம உலகத்தை பற்றின நினைவுகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த உலகத்தோட படிப்பினையை உங்களால் ஏற்றுக்க முடியாது. திரும்ப நீங்கள் உங்களோட வீட்டுக்கு தான் போகணும், ஆன்ம உலகத்துக்கு தான் போகணும்னு விரும்புவீங்க. அதுதான் இயற்கை. எல்லாருக்குமே யாருக்குமே கஷ்டப்படணும்னு விருப்பமே இருக்காது, சரியா? அதனால் நீங்கள் வரும்போதே உங்களோட அந்த ஆன்ம உலகத்தை பற்றின எந்த நினைவுகளும் இங்கே இருக்காது. ஏன் இந்த பூமியை தேர்ந்தெடுத்தாங்க இந்த ஆன்ம முன்னேற்றத்திற்கு அப்படின்னா, இந்த பூமியில் மட்டும்தான் உங்களுக்கு நன்மை தீமை, நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு எல்லாமே இரண்டு இரண்டு விதமாக இருக்கும். நீங்கள் வெறும்னா நல்லவங்களாக மட்டும் இருக்கும் பட்சத்தில் எது கெட்டது அப்படின்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதே நேரத்தில் நீங்கள் நிறைய விஷயத்தில் அனுபவம் பெறும்போது இன்னும் உயர்நிலை ஆத்மாவாக போவதுக்கு கூடிய அந்த வாய்ப்புகள் அதிகம். அந்த தெளிவும், ஏன் நம்ம பிறப்பெடுத்து வந்தோம், நம்ம என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்கும் இந்த பூமி அப்படிங்கிறது ஒரு அழகான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எல்லாருக்கும் தோணக்கூடிய முக்கியமான கேள்வி, நல்லவங்க ஏன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆனால் இந்த பாவம் செய்யக்கூடிய இந்த கெட்டவங்க மட்டும் ரொம்ப நல்லா வாழ்கிறாங்களே, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி இந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த கெட்டது செய்யக்கூடியவங்க எல்லாரும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நிம்மதியாகவும் தான் நினைக்கக்கூடிய விதமாகவும் எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்காங்க. உண்மைதான். ஏன்னா இந்த பூமிக்கு வரும்போது எல்லாருக்குமே ஃப்ரீ will உண்டு. நீங்கள் எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு, அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் அதுக்குண்டான பலனையும் நீங்கள் கண்டிப்பாக இந்த மரணத்திற்கு பிறகு அனுபவித்தே ஆகணும். அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எப்படி வாழ போகிறீங்கன்றதை பொறுத்து தான் அடுத்த படிநிலைக்கு போகிறதா இல்லையா அப்படின்னு. ஸோ இந்த தவறான பூமியில் வாழ்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாமே அவங்க வாழ்ந்துடலாம், உங்கள் கண்ணுக்கு அப்படி தான் தெரியும். ஆனால் இதற்கான பலன்களை அவங்க ஆன்ம உலகம் போனதுக்கு அப்புறமாட்டி மிக மோசமாக அனுபவிக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். அது நமக்கு தெரியவே தெரியாது. பூமியில் அவங்க வாழ்ந்தது மட்டும்தான் நமக்கு தெரியும்.
இந்த ஆன்ம உலகை பொறுத்த வரைக்கும் இங்கே பெரிய தண்டனைன்னு எதுவும் கிடையாது. ஆனால் அவங்க செஞ்ச தப்புக்காகவும் அவங்க இருக்கக்கூடிய அந்த கீழ்நிலையான ஆன்மாக்கள் இருக்கக்கூடிய உலகத்தில் அவங்களே மேல்நிலைக்கு வரணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணாலும் அந்த யோசனை கூட அவங்களால அங்கேருந்து வராது. ஏன்னா சுற்றி இருக்க எல்லா ஆத்மாக்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் ஒரு சின்ன நல்லதை கூட நம்மளை யோசிக்க விட மாட்டாங்க. நீங்கள் பூமியில் யாரை வேணாலும் ஏமாற்றலாம், தவறு செய்யலாம், எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் ஆன்ம உலகில் வந்த பிறகு நீங்கள் செய்த ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நீங்கள் நிச்சயம் பதில் சொல்லியே ஆக வேணும். அதனால் பூமியில் வாழும்போது யாராவது நான் ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கேன், கஷ்டப்படுறேன்னு சொன்னீங்க அப்படின்னா பரவாயில்ல, மனசை தேத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல படிநிலை அங்கே ஆன்ம உலகில் காத்திருக்கும். அதனால் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் பொறுமையாக அந்த நிலையை கடைப்பிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காகத்தான் பூமிக்கு வரோம். இதுதான் பூமிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு பள்ளிக்கூடம் போல தான். மூணாவதாக அவங்க சொல்லக்கூடிய அடுத்த விஷயம் அப்படின்னா, நீங்கள் யாருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு. இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், யாரையாவது உதவி கேட்கும்போது பார்க்கும்போது ஐயோ பாவம் அப்படின்னு நம்ம உதவி செஞ்சுருவோம். ஆனால் இங்கே விஸ்பியன் ரத்து சொல்கிறது, நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே எல்லாருமே நல்லவங்க கிடையாது, கெட்டவங்களும் உண்டு. ஆனால் யாருக்கு உதவி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. நீங்கள் செய்யக்கூடிய உதவியால் அந்த நல்லவன் மாதிரி இருக்கக்கூடிய கெட்டவங்களும் அடுத்தவங்களுக்கு அடுத்தடுத்து துன்பங்கள் செய்வாங்க. ஸோ நீங்கள் செஞ்ச நல்லது அப்படின்னு நினச்சது அடுத்து கெடுதலாக முடியும், அந்த கர்மாவும் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இப்போ யாரோ ஒரு ஆளுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இல்லை பசியோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் உணவு கொடுக்கலாம், இல்லை வேறு ஏதோ உதவி செய்யலாம். இல்லையே அவன் கஷ்டம் தானே பட்டான், நான் உதவி தானே செஞ்சேன் அப்படின்னு, அது சரிதான். ஆனால் அந்த உதவியை வாங்கிட்டு அவன் அடுத்து திரும்பவும் தன்னோட உடல் அளவுலையும் மனதளவுலையும் நல்லாயிட்டு அடுத்தடுத்து தவறுகள் செய்ய போவான். அதுக்கு வாய்ப்பு உண்டு. முதல்ல நீங்கள் யாருக்கு உதவி செய்ய போகிறீங்க, அந்த உதவி சரிதானா அப்படின்னு அதை நிச்சயமாக தெரிஞ்சால் மட்டும் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ அவன் யாருன்னே எனக்கு தெரியாது, ரோட்டு ஓரத்தில் இருக்கான், அவனுக்கு நான் செய்ய போகிறேன், அவனை எப்படி எனக்கு தெரியும் நல்லவன் கெட்டவன், என் மனசறிஞ்சு நான் அவனுக்கு கொடுக்குறத கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா ஒரு விதத்தில் இது சரி. எப்படி அப்படின்னா, நீங்கள் யாருக்கு என்ன இன்டென்ஷனோட உதவி செய்ய போகிறீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கான கர்மா அப்படிங்கிறது அங்கே பதியாது. அதாவது அவன் கேட்டால் நான் கொடுத்தேன் அப்படின்னு உங்களோட பாட்டம் ஆஃப் the ஹார்ட்லேருந்து செய்யும்போது அங்கே உங்களுக்கான கர்மா எதுவும் இல்லை, அது அவனோட போயிடும் அதுக்கப்புறம். ஆனால் இல்லை, இவனுக்கு நான் இப்போ கஷ்டப்படுறான், நான் செய்கிறேன், இதனால் எனக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஓடி போய் செய்கிறீங்க தெரியுமா, அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியாமல். அப்போது அந்த இன்டென்ஷனால் உங்களுக்கு அந்த கர்மாவோட பாதிப்பு உங்களுக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே ஒரு உதவி செய்ய போகிறதுக்கு முன்னாடி நிஜமாலுமே இந்த உலகத்தில் இது வரைக்கும் நான் தவறு செஞ்சிட்டேன், இனிமேல் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கு தெரிஞ்சால் நிச்சயம் நீங்கள் உதவி செய்யுங்க.
அவங்க நிஜமாலுமே மேலே வரணும்னு நினைக்கிறாங்க, ஒரு தீய பழக்க வழக்கத்துலேருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நிஜமாலுமே கஷ்டப்படுறவங்களுக்கு போய் உங்கள் உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த உதவியோட இன்டென்ஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு சொர்க்கம் கிடைக்குன்ற அந்த எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வது என்னால் இவ்வளோ தான் முடியும்னு செஞ்சுட்டு நீங்கள் நகர்ந்து போய்கிட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் செய்கிறதன் மூலமாக நல்லது நடக்குதோ இல்லையோ, வேறு யாருக்கும் அதனால் பாதகம் நடக்கக்கூடாது. இதுதான் இங்கே முக்கியமான கான்செப்ட். அடுத்து அவங்க சொல்கிறது, இந்த உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய தவறுகளும் பாவங்களும் ஒன்றா. நம்ம பூமியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லுவோம், இது சின்ன தவறு தானே, இதில் என்ன இருக்குது, இதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் ஆன்ம உலகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே சின்ன தவறு, பெரிய தவறு, பாவம் அப்படின்னு எல்லாமே ஒன்று தான். ஒரு மனசில் நம்ம எழக்கூடிய ஒரு சின்ன தவறான எண்ணங்கள் கூட அது பாவமாக தான் அவங்க, தவறாக தான் அவங்க சொல்கிறாங்க. அதுக்குண்டான அந்த சின்ன விஷயத்துக்குண்டான பலனும் நம்ம அனுபவிச்சே ஆகணும். அந்த எண்ணங்களும் தவறுன்னு நம்ம வாழ்ந்து உணர்ந்து அதை கழிச்சு தான் போக முடியும். இல்லை நான் போய் கடவுள்கிட்ட நான் பண்ணதெல்லாம் தவறு, நான் திருந்திட்டேன் அப்படின்னு நீங்கள் எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் கண்டிப்பாக அவர் மன்னிச்சிடுவார். ஆனால் அதுக்குண்டான பலனை நீங்கள் அனுபவித்து அந்த தவறை மறுபடியும் செய்யாத அளவுக்கு அந்த பாடங்களை இந்த பூமியில் படித்த பிறகு தான் நீங்கள் அடுத்த ஆன்ம உலகில் அடுத்தடுத்த படிநிலைக்கு போக முடியும். அந்த உணர்தல், அந்த மேம்படுதல் அப்படிங்கிறத அந்த ஆத்மாவில் உண்மையாக நிகழும் பட்சத்தில் மட்டுமே உங்களுக்கான அடுத்தடுத்த மேன்மை நிலை கிடைக்கும். நான் திருந்தணும் அப்படின்னு மனதளவில் ரொம்ப முயற்சி செய்தேன், இருந்தாலும் என்னால் அந்த படிநிலைக்கு போக முடியலை, அது கஷ்டமாக இருக்குது, ஏன் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு காரணம், நீங்கள் படிநிலை ரிலிம் 1 and 2ல் இருக்க ஆத்மாக்கள்னால ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் அவ்வளவு சீக்கிரம் நீங்களே நினச்சாலும் அந்த திங்கிங் கூட உங்களுக்கு அந்த மாறணும்னு நினச்சாலும் அது நடக்கிறது கஷ்டம்தான் அப்படின்றாங்க. ஏன்னா நீங்கள் அந்த பாவம் செய்த ஆத்மாக்களோடு இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு திங்கிங்கே உங்களுக்கு வராது. நான் மேன்மை அடையணும், இது தவறு, இது செய்யக்கூடாது, அடுத்த படிநிலை போனால் அந்த யோசனை வருவதே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி சில பேர் முயற்சி செய்து தைரியமாக நிற்கும்போது கண்டிப்பாக அவங்கள வழி நடத்துறதுக்காக ஆத்மாக்கள் எல்லாரும் உதவி செய்வாங்க அப்படின்றாங்க. இந்த ஆத்மா உலகில் முழுக்க முழுக்க உங்களை மேன்மை நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அதுக்கான உதவிகள் செய்வதற்கான முயற்சிகள் மட்டும்தான் இந்த ஆத்ம உலகம். அதுக்காகவே உங்கள் எல்லாரையும் சுற்றி இருக்கக்கூடியவங்க என்ன உதவியாக இருந்தாலும் உங்களுக்கு மனதார அவங்கக்கிட்ட கேட்கும்போது, நீங்கள் திருந்தணும்னு நினைக்கும்போது அதுக்கான உதவிகள் உங்களை நிச்சயம் வந்தடையும் அப்படின்னு விஸ்பி அண்ட் ரத்து தெளிவாக சொல்கிறாங்க. என்ன நேயர்களே, இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் இந்த புக்கு படிக்க படிக்க ரொம்ப ஆர்வமாக தான் இருக்குது. அடுத்தடுத்து உண்மையான கதைகளும் வரப்போகுது இதில். அது அடுத்த பகுதியில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.